Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், CSK தான். மினி ஆக்ஷனில் முடிஞ்சு போச்சு. நிறைய விஷயம் பேசிகிட்டு இருக்கோம். Already who is Karthik Sharma, Prashant Veer, Akeal Hosein, Aman Khan, இவங்களாம் யார், என்ன, எப்படி வந்தாங்க, என்னென்ன பர்ஃபார்ம் பண்ணாங்கன்னு ஆல்ரெடி வீடியோ போட்டோம். பார்க்காத போய் டக்குன்னு பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியனை கொடுங்க. ரைட், சரி, இன்றைக்கி என்ன பேச போகிறேன்? Who is Zak Foulkes? Yes, புதுசாக ஒரு பிளேயர் வந்திருக்கார்ல, யார் அவர்? நிறைய பேர் கேட்டீங்க. ப்ளஸ் கேட்கலனாலும் நான் இதை போடுறதா தான் இருந்தேன் இந்த வீடியோவை. 75 லட்சத்துக்கு எடுத்தாங்க. இவர் ஃபாஸ்ட் bowling allrounder. யா, ஹார்திக் பாண்டியா மாதிரி. ஆமாம், ஃபாஸ்ட் bowling allrounder. 23 வயசாகுது. Is from New Zealand. இப்போ தெரிஞ்சிருக்குமே ஏன் அவர் எடுத்தாங்கன்னு. நியூசிலாண்டு ஃப்ளெமிங், அதுக்காகலாம் இல்லை, பர்ஃபார்மன்ஸ் ஸ்பீக், நல்ல பர்ஃபார்மன்ஸ் சொல்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி அந்த லியோ காய்கறி மார்க்கெட்டுக்கு போனார்ல கோயம்பேடு, போயிட்டு நியூசிலாந்து ஃப்ரூட்டுன்னு நிறைய பேர் டேரில் மிச்சல், ரச்சின் ரவீந்திரா அண்ட் எல்லாம் சொன்னீங்க. ஸ்டீவன் ஃப்ளெமிங்கை கோச்சிங்கை விட்டுட்டு வந்து விளையாடுவார், அந்த மாதிரிலாம் டாக் ஓடிட்டு இருந்தது. அப்பயே சொன்னால் அதெல்லாம் நம்பாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஜஸ்ட்டு மெல்ற அவல் இருந்தால் மெல்லுன்றதுக்கு தான், அந்த மாதிரி நடக்காதுன்னு. பட் இவன் சொல்லி ஏன் ஜேக் ஃபாக்ஸ் எடுத்தாங்க 75 லட்ச ரூபாய்க்கு. Very good player. இப்போ லைம் லைட்டுக்கு வந்தாருன்னா 2 வருஷம் முன்னாடி 2023ல் சூப்பர் ஸ்மாஷ் டோர்னமெண்ட் என்னன்னு கேட்பீங்க. இந்த TNPL அந்த மாதிரி அங்கே ஒன்று இருக்குது, சூப்பர் ஸ்மாஷ் நியூசிலாந்தில். அதில் வந்து கேண்டர்பரி அப்படின்ற டீமுக்கு விளாட்றாரு. சிட்டி பேர் அது. 7 மேட்சில் 12 wicket, economy rate of 7.36. அது மட்டும் இல்லை, இவர் வந்து துர்ஹாம் கவுண்டிக்கு விளையாண்டார். துர்ஹாம் கவுண்டியை பற்றி இன்னொன்று சொல்கிறேன். அண்ட் அதில் தான் இயன் போத்தம், விவின் ரிச்சர்ட்ஸ்லாம் விளையாண்டாங்க. ஒரு வாட்டி யானையில் உட்காந்து வந்தார் இயன் போத்தம் கிரவுண்டுக்கு. தேடி பாருங்கள், யூடியூப்பில் வீடியோ இருக்கும். ஆச்சா, அப்புறம் அந்த நியூசிலாந்து அந்த டீம் சொன்னல, ஸ்டேட் டீம் கேண்டர்பரி, அப்புறம் நியூசிலாந்து நேஷ்னல் டீமுக்கு விளையாண்டார். அப்புறம் பர்மிங்ஹாம் பியாஸ் அந்த டீமுக்கு விளையாண்டார். அவர் யாருன்னு கேட்பீங்க, அது என்னதுன்னு. அது வந்து விட்டாலிட்டி பிளாஸ்ட் அப்படின்னு ஒரு டோர்னமெண்ட் யூகேல நடக்குது, உலகம் ஃபுல்லாக நடக்குது. ஆமாம், லண்டன். அதில் விளையாடிருக்காரு பெர்மிங்ஹாம் பியாஸ்க்குன்னு. அண்டு எல்லாத்துக்கும் மேலே இவர் டெஸ்ட்லேயும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். நான் எப்போதும் சொல்கிறது தான், டெஸ்ட்டில் யார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ எனி ஃபார்மேட் அடாப்ட் பண்ண முடியும், சுச்சுவேஷன் அடாப்ட் பண்ண முடியும்னு. சிம்பாப்வேக்கு எதிராக 4 for 38 first innings, second innings 5 for 37, 9 wicket எடுத்தார் 75 ரனில். ரொம்ப நாள் முன்னால், அதான் 4 மாதம் முன்னாடி, ஆகஸ்ட் 2025ல். அது ஒன்று. அப்புறம் இவரோட ஒன் டே ரெக்கார்ட் சொல்கிறதுக்கு முன்னாடி சில விஷயம் கிளாரிஃபை பண்ணுவோம். சார், நீங்கள் நிறைய பேர் கேட்டீங்க, சார் எக்ஸ்பீரியன்ஸே இல்லையே சார், நிறைய பேர் சொல்கிறாங்க எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, பெரிய பெரிய காமெண்டேட்டர்லாம் சொல்கிறாங்க எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை டீமில் அப்படின்ட்டுன்னு. நான் உங்களுக்கு ஒரே பதில் தான், யார் யார் அப்படி சொல்கிறாங்களோ அவங்களுக்கு கமெண்ட் வேணால் போய் போடுங்க. போன சீசன் கான்வே, ரச்சின் ரவீந்திரா, MS Dhoni, அஸ்வின், ஜடேஜா, சாம் கரன், டூபே, பத்திரானா. இதோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணுமா என்ன? என்னாச்சு ரிசல்ட்டு? நம்பர் 10ல் போய் நின்னோம். இந்த ஆயுஷ் மாத்திரை, உர்வில் பட்டேல்லாம் வந்து பிரெவிஸ் ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்தவங்க அடித்ததுனால எக்ஸ்ட்ரா ரெண்டு மேட்ச் ஜெயித்தோம். அவங்க வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் ரெண்டு தான் ஜெயிச்சிருந்தோம். இந்த சோ கால்டு எக்ஸ்பீரியன்ஸை வச்சுக்கிட்டு. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் கப்பு ஜெயிக்கணும்னா ஆர்சிபியோடய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் டீம் இருந்தது இந்த 18 வருஷமாக. 18 கப்பும் அவங்க தானே ஜெயிச்சிருக்கணும். பஞ்சாப் கிங்ஸில் ஒரு 1000 பேர் விளையாடிருப்பாங்க இந்த 18 சீசனில். Experience the so called Chris கெயிலேருந்து சங்கக்காரா, ஜெயவர்தன் இவங்களாம் நாங்கள் பஞ்சாப் கிங்ஸு ஜெயிக்கலையா? So experience got nothing to do with என்ன T20. Maybe test மேட்ச்சில் ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா செஷன் பை செஷன் விளாடணும், மேட்ச் அவேர்னஸ்ஸு, ஃபிட்னஸ்ஸு எல்லாமே இருக்கும். T20யில் அவ்வளோதான். அதனால எக்ஸ்பீரியன்ஸ் நோ, இளம் கன்று பயம் அறியாது. மூணு நேற்று சர்ஃப்ராஸ் கான் மும்பைக்கு விளையாடும் போது அடிச்சார், 22 பால் 75 என்னமோ. ஸோ அதனால் 20 ஓவர் you need runs. அதுக்கேற்ற மாதிரி இன்னும் நிறைய பேர் டெத் ஓவர் டெத் ஓவர்னு இன்னும் அதுலேயே நினச்சிட்டு, டெத் ஓவர்னா என்ன புரியல. லாஸ்ட் 3 ஓவர் மெய்டன் ஓவர் வேணுமா? யாராவது ஒரு பிளேயர் காட்டுங்க, மெய்டன் ஓவர் போட்டார் லாஸ்ட் 3 ஓவரில். என்ன எதிர்பார்க்குறீங்க? 3 ஓவரில் 3 ரன்னா? யாராக இருந்தாலும் சரி. இன்னும் தெரிஞ்சுங்க, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போடுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ எட்ஜ் ஆச்சுன்னா தேர்ட் மேனில் ஃபோர் போயிடும். நீங்கள் ஃபீல்டிங்லாம் long on, long off, deep wicket, deep square leg, five extra cover டீப்பில் வச்சுருப்பீங்க. அடிக்க போகிறாங்களா லாஸ்ட் 4-5 ஓவரில் ஃபாஸ்ட் போடல, டக் எட்ஜ் ஆச்சு, கரெக்டாக கனெக்ட் ஆச்சுன்னா மேபி அவங்ககிட்ட கேட்ச் பண்ணலாம். கனெக்ட் ஆகணும்னா எட்ஜ் ஆச்சுன்னா பின்னாடி தேர்ட் மேனில் ஃபோரு. கவர் ரைடு பண்ணுவாங்க, இன்சைட் எட்ஜ் ஆச்சு ஃபைன் லெக்கில் ஃபோர். என்னன்னு திரும்பி பார்த்தா ஃபைன் லெக் ஃபீல்டு சர்க்கிள் நின்றுட்டு இருப்பார். அதனால் அந்த death over is not a qualification to be in a team. அப்பா இவர் டெத் ஓவர் இருக்குல்ல சூப்பர்னா, அப்போ 16, 18, 20 ஓவர் போட்டால் மட்டும் போதுமா, பாக்கியில் என்னங்கிறது? நோ நோ, மிடில் ஓவரில் விக்கெட் எடுத்தால் தான் கண்டெயின் ஆகும். இல்லைன்னா நீங்கள் கடைசியில் யாராக இருந்தாலும் சரி அடிக்க தான் செய்வாங்க. 3 ஓவர் 50 60 பும்ராக்கே விழுவுது. மிடில் ஓவரில் யார் விக்கெட் எடுக்கணும்? ஸ்பின்னர் தான் எடுக்கணும். போன சீசன் சொதப்பிட்டாங்களா அஸ்வின் அண்ட் ஜடேஜா. அவரோட பர்ஃபார்மன்ஸை கொஞ்சம் பார்த்தேன். போன சீசன் விளையாண்டார்ல CSK க்கு 33 ரன் தான் எடுத்தார் மொத்தமே, 7 விக்கெட் தான் எடுத்தார் மொத்தமே. த சோ கால்டு எக்ஸ்பீரியன்ஸ். ஜடேஜாவும் அப்படி தான். ஸோ இப்போ என்ன சொல்ல வரீங்க? 9 கோடி 75 லட்சம் அஸ்வினோட ப்ரைஸ் டேக் போன சீசன். அண்ட் என்ன கிடச்சிது? ஸோ அதனால் T20 is a format where ஃபியர்லெஸ்ஸாக விளையாடணும். ரைட், இப்போ திருப்பி வருவோம் நம்ம அந்த ஜாக்கை பற்றி. டெஸ்ட் ரெக்கார்டு சொன்னல, இது என்ன பிரமாதம். இப்போ ஒன் டே ரெக்கார்டு சொல்கிறேன் பாருங்கள். அவர் 3 ஒன் டே விளையாண்டாங்க இங்கிலாந்து வர்சஸ் நியூசிலாந்து. மூணுமே இங்கிலாந்து தோத்துச்சு. ஃபர்ஸ்ட் ஒன் டேல அவர் வந்து 4 விக்கெட் எடுத்தார். யார் 4 விக்கெட்டு? டெய்லண்டர்லாம் இல்லை, பென் டக்கெட். அதை விட யாரோ ஒரு ஐபிஎல் டீம் எடுத்து வச்சுருக்காங்க. ரூட், ஜோ ரூட்டை போல்டு பண்ணார், 2 ரன் தான் எடுக்க முடிஞ்சது. ஜேக்கப் பேத்தல் அவரும் ஐபிஎல் ஆடுறாரு, அவரையும் போல்டு பண்ணிட்டார் ஒரு 2 ரனில். அப்புறம் சாம் கரன், ஏ அந்த சோ கால்டு எக்ஸ்பீரியன்ஸ், அவரையும் அவுட் பண்ணார். 4 for 41 first one டேல. செகண்ட் ஒன் டேல ஜேமி ஸ்மித் அவங்கள அவர் அவுட் பண்ணார், caught bowled by Zak. Second one டேல ஒரு விக்கெட் எடுத்தார். அப்புறம் தேர்ட் ஒன் டேல ரூட்டை விட்டா நான் பாருங்க, திருப்பி ரூட், அதுவும் எல்பிடபிள்யூ. செகண்ட் லேப் டிஃபென்ஸ் வரவே முடியல, பேட்டை கொண்டு வரதுக்குள்ளே பால் உள்ளே வந்து எல்பிடபிள்யூ.
ஃபஸ்ட்டு இதில் வந்து போல்டு ஜோ ரூட்டை சொல்கிறேன். அவர் அவுட் பண்ணீங்கன்னா கேலிபர் சொல்லணுமா நான் போலரோட கேலிபரை. அண்ட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா டெஸ்ட்லேயே 3 டெஸ்ட் விளையாடிருக்காரு, 38 ரன்னு, 23 ஹையஸ்ட்டு. ஃபஸ்ட் கிளாஸில் 24 மேட்ச் விளையாடி 598 ரன்னு, ஹையஸ்ட் 75. T20யில் பார்த்தீங்கன்னா 63 மேட்ச் விளையாடிருக்காரு, 252 run, highest score 32, strike 125.37, 18 4 9 6, 11 catch பிடிச்சிருக்காரு, 73 விக்கெட் எடுத்திருக்காரு T20யில். Best 4 for 23, economy rate of 7.94. இதுதான் அவரோட ரெக்கார்டு. ரைட், இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூ தெரிஞ்சுக்கிட்டோம். பொறுமை பார்த்த பிறகு நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.